வணக்கம். Kalai in Yennam. நம்ம இந்திய தலைநகர் டெல்லியோட மிகப்பெரிய நினைவு சின்னமான செங்கோட்டை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பகிர்வில் பார்ப்போம் வாங்க. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்குமான காலகட்டம், அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. தாஜ்மஹாலை கட்டின அதே கட்டடக்கலைஞரான உஸ்தாத் அகமத் லஹோரிங்கிறவர் தான் இந்த கட்டடத்தையும் வடிவமைச்சிருக்காரு. ஷாஜகானால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டடத்தை பற்றி வேறு ஒரு சுவாரஸ்யமாக என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாளில் இது வெண்மை நிற கட்டடமாக இருந்ததாகவும் பின்னால் தான் அது வந்து செம்மை நிறம் ஏற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. இது சரியான தகவலாங்கிறது தெரியலை. ஆனால் இதுக்கு முன்னால் இருந்த பேர் கிலாயி முபாரக் அப்படின்னு. கிலாயி முபாரக்னா ஆசீர்வதிக்கப்பட்ட கோட்டைன்னு அர்த்தம். இப்போ நாம் சொல்கிறோம் இல்லையா தமிழில் செங்கோட்டைன்னு, அது வந்து லால் கிலாங்கிற வார்த்தையோட டிரான்ஸ்லேஷன். லால்னா சிவப்பு, கிலானா கோட்டை. தற்காப்பு சுவர்கள், அதாவது காம்பவுண்ட் வாலோட இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. எண் கோண வடிவு, அதாவது ஆக்டகன் ஷேப்பில் இருந்திருக்கு இந்த கோட்டை. இதில் நிறைய கலைநயம் மிக்க பொருட்கள்லாம் பாதுகாத்து வச்சுருந்துருக்காங்க. இந்த வடிவமைச்சிருக்கிறதே பளிங்குல அதை மாதிரி அதில் ஒர்க் ஒர்க்மேன்ஷிப்பே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக நிறைய கற்கள்லாம் பதிச்சு ரொம்ப அருமையாக செஞ்சுருந்துருக்காங்க. இதில் வந்து இந்த ஆற்று யமுனை ஆற்றுலேருந்து பிரிஞ்சு இதுக்குள்ளே தண்ணி கால்வாயாக ஓடுற மாதிரிலாம் சொர்க்கமாக உணர வைக்கணும் அந்த கோட்டைக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்போடு இந்த கோட்டையை வடிவமைச்சிருக்காங்க. இதில் தோட்டம், மசூதி, அப்புறம் நிறைய இந்த வேலையாட்களுக்கான கட்டடம், அப்புறம் பொழுதுபோக்கு மண்டபங்கள், மீட்டிங் ஹால், அது மாதிரி நிறைய பிரமிக்க வைக்கிற வேலைப்பாடு நிறைந்த கட்டடங்கள் நிறைஞ்சிருந்திருக்கு இந்த கோட்டை. முக்கிய வாயில்கள் ரெண்டு இருக்குது. அதில் ஒன்று லாகோரி கேட். இது இந்தியா பாகிஸ்தான் பிரிவுக்கு முன்னால் கட்டப்பட்டதுனால இது லாகூருங்கிற அந்த நகரத்தை நோக்கி அமைஞ்சதுனால இந்த கேட்டுக்கு லாகோரி கேட் அப்படின்னு பேர். நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு நம்ம முதல் பிரதம மந்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நம்ம நாட்டுக்கொடியை இங்கே தான் ஏற்றி வச்சு உரை நிகழ்த்தி இருக்கார். அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம நாட்டுடைய பிரதமர்கள் இந்த லாகோரி கேட் இடத்துல இருந்து தான் கொடியேற்றி வச்சு சிறப்புரையாற்றி வரும் பெருமை பெற்றிருக்கு இந்த கோட்டை. இந்த லாகூர் கேட்டுக்கு வெளிப்புறத்தில் மீனா பஜார், அதாவது ஷட்டா சவுக் அப்படின்னு ஒரு கடைத்தெரு அமைஞ்சிருக்குங்க. இதில் பட்டு, நகை, கலைநயம் மிகுந்த அழகிய பொருட்கள் இதெல்லாம் இங்கே விற்பனை செய்கிறாங்க. அதுக்கு பிரசித்தி பெற்ற இடம் இது. இன்னொரு பிரதான வாயில் இருக்குது, அது தென்புறத்தில். இது நுழைவு வாயிலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பேர் டெல்லி கேட்டுன்னு. இந்த நுழைவு வாயிலுக்கு ரெண்டு பக்கத்தில் ரெண்டு யானை சிலை இருக்கும், பெரிய யானை சிலை ரெண்டு இருக்கும்.
கோட்டைக்கு உட்புறமாக நீர் ஓடுற மாதிரிலாம் அமைப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த படம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. கால்வாய் அமைச்சிருக்காங்க பளிங்குலேயே. அப்புறம் Diwan-i Aam, hall of public auditorium, அதாவது பொதுமக்கள்லாம் கூடி சில பிரச்சனைகள் கலந்தாலோசனை பண்ணுறது அதுக்கான இடம். அதை கூட ரொம்ப கலைநயத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. அப்போ ரங் மஹால் அப்படின்னா ரங்குன்னா வண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். பெண்கள் தான் இங்கே இருப்பாங்க ரங் மஹாலில். மன்னர் அவரோட மகன் மட்டுமே வரத்துக்கு அனுமதி உண்டு, மற்றவர்களுக்கு அனுமதி கிடையாது. அப்புறம் காஸ் மஹால், இது வந்து வீடு போன்ற அமைப்பு தான் காசுங்கிறது. இங்கே வந்து நிறைய ஓவியங்கள்லாம் வச்சுருப்பாங்க, அவங்க வீடு மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க இதை. அப்புறம் இந்த காஸ் திவானி காசுங்கிறதுல முக்கிய மந்திரிகள் அப்புறம் உயர்மட்ட மக்கள்லாம் கூடி ஆலோசனை செய்கிற இடம். இங்கே தான் இந்த ஷாஜகானோட சிம்மாசனம் இருந்திருக்கு. இதில் இருந்த ஒரு கோஹினூர் வைரம் தான் களவாடப்பட்டிருக்கு ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் மசூதி, இது மோத்தி மஸ்ஜித்துன்னு பேர். அப்புறம் ஹமாம், இது வந்து குளியலறை, பளிங்காலான குளியலறை. இதெல்லாம் ரொம்ப கலைநயத்தோடு அமைச்சிருக்காங்க இதை. அப்புறம் இது வந்து ஸ்டெப் வெல், அதாவது படிக்கிணறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கால கோவில்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இதில் இல்லாத அம்சமே இல்லைங்கிற மாதிரி இந்த கோட்டைக்குள்ளே இதெல்லாம் இருந்திருக்கு. சுதந்திரத்துக்கு பிறகு இராணுவ முகாமாக சில காலம் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தொல்பொருள் ஆய்வுத்துறை, அதாவது ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட கட்டுப்பாட்டு கீழே இந்த கட்டடம் வந்துருச்சு. வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக ரெண்டாயிரத்தி ஏழில் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதாவது வருஷத்துலேருந்து சுதந்திரம் பெற வரைக்கும் நிறைய கலைப்பொருட்கள், முக்கியமாக மயில் சிம்மாசனம், நுழைவு கதவு, வெள்ளியிலான மேற்கூரை இதெல்லாம் களவாடப்பட்டிருக்கு. நிறைய கட்டடங்கள் உடைக்கப்பட்டிருக்கு. எஞ்சி இருக்கிற பகுதி தான் இப்போ பராமரிக்கப்பட்டு வருதுங்க. அடாப்ட் அ ஹெரிட்டேஜ் ஸ்கீம் அப்படின்னு நம்ம அரசாங்கம் புதுசாக ஒரு திட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அது மூலமாக இது மாதிரியாக பழசாகி வர புராதன நினைவு சின்னங்களை பராமரித்து புதுப்பிக்கிறதுக்கான ஏற்பாடு அது. இது டால்மியா பாரத் குரூப் அவங்க வந்து இந்த செங்கோட்டையை ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி கோடிக்கு தத்தெடுத்திருந்தாங்க. இது வந்து என்ன பராமரிப்பு பணிகள்லாம் மேற்கொள்கிறதுக்காக இப்போ வரைக்கும் அந்த டால்மியா பாரத் குரூப்புக்கு கீழே தான் இது பராமரிப்புக்கப்பட்டு வருதுங்க இந்த செங்கோட்டை. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தா அடிப்படை வசதிகள், சுற்றுலா பயணிகள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு வைக்கிறது, அந்த இடத்தையும் பராமரிக்கிறது, நல்லபடியாக மெயின்டெனன்ஸ், அந்த பில்டிங் வந்து மேலும் பழுதாகாமல் பார்த்துக்கிறது, வர சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் குடிநீர், கழிப்பிட வசதி, அப்புறமா சைன் போர்ட்ஸ் அங்கங்கே பலகைகள்லாம் வைக்கிறது, அப்புறம் விளக்கு வசதி, லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் கொடுக்கறது, அப்புறம் சிசிடிவி எல்லாம் கொடுத்து தூய்மையாக பராமரிக்கணும். நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி.